நான் யார்? நான் யார் என்பதை அறிதல் வாழ்க்கையின் திசையை மாற்றுகிறது. உளவியல் மற்றும் நரம்பியல் தன்மை கருத்து பற்றி பேசுகின்றன, ஆனால் வேதாகமம் ஆன்மாவை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி பற்றி பேசுகிறது. இன்று வேதாகமத்தில் உள்ள நபர்களின் கதைகளின் மூலம் நம்முடைய உண்மையான நம்மை கண்டுபிடிப்போம். உளவியல் தன்மையின் கருத்தை விளக்குகிறது. மேலும் நரம்பியல் பிரதிபலிப்பு நரம்புகளின் மூலம் நாம் பிறருடனான உறவுகளில் நம்மை கண்டுபிடிக்கிறோம் என்று காட்டுகிறது. ஆனால் அறிவியல் மனமும் மூளையும் மட்டுமே விளக்குகிறது. அது ஆன்மாவின் ஆழத்தை தொட முடியாது. அந்த வெற்றிடத்தை வேதாகமம் நிரப்புகிறது. யாக்கோபு அதிகாரம் 1 தேவனுடைய வார்த்தையை ஒரு கண்ணாடியுடன் ஒப்பிடுகிறது. அது நம்மை பிரதிபலிக்கும்போது மறைக்கப்பட்ட பாவங்களையும் ஆசைகளையும் வெளிப்படுத்துகிறது. அறிவியல் மனதை பகுப்பாய்வு செய்கிறால் வேதாகமம் ஆன்மாவை வெளிப்படுத்துகிறது. யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றி ஓடிவிட்டான். ஆனால் தேவனுடன் போராடிய பிறகு அவன் புதிய பெயர் பெற்றான், இஸ்ரவேல். அவன் கதை நமக்கு கற்பிக்கிறது, நம்முடைய அடையாளத்தை தீர்மானிப்பது நமது கடந்த காலம் அல்ல, ஆனால் தேவன் நமக்கு தரும் புதிய பெயர். தாவீது ஒரு வெற்றி பெற்ற ராஜாவாக இருந்தான். ஆனால் பத்தசேபாவுடன் பாவத்தில் விழுந்தான். ஆனால் மனந்திரும்பலில் அவன் சங்கீதம் 51 எழுதினான். நாமும் நம் பாவங்களை நேர்மையாக ஒப்புக்கொண்டால் தேவன் மீட்பிற்கான வழியை திறக்கிறார். பேதுரு 3 முறை இயேசுவை மறுத்தான். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவனை மீண்டும் நிலைநாட்டி என் ஆடுகளை மேய்த்துக்கொள் என்றார். தோல்வி நம் அடையாளத்தை அழிக்க முடியாது. தேவன் மீண்டும் நம்மை எழுப்புகிறார். எஸ்தர் பயத்தின் நடுவிலும் துணிச்சலை வெளிப்படுத்தினார். சமாரிய ஸ்திரீ இயேசுவை சந்தித்து அவளின் வாழ்க்கை மாறியது. பிறவியிலேயே குருடனாக இருந்தவன் வெளிச்சத்தைக் கண்டான். ஒவ்வொரு சந்திப்பும் அவர்களின் அடையாளத்தை மாற்றியது. கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருப்பது சும்மா காத்திருப்பதல்ல. பிலிப்பியர் அதிகாரம் 2 எழுதப்பட்டுள்ளது. அச்சத்திலும் நடுக்கத்திலும் உங்களுடைய ரட்சிப்பை செயல்படுத்துங்கள். காத்திருப்பது என்பது ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை, மனந்திரும்புதல், அன்பின் செயல்கள் மூலம் நம்மை தயார்படுத்துவதாகும். யார்? நான் தான். எப்போது? அன்றாட வாழ்க்கையில். எங்கே? தேவனுடைய வார்த்தையிலும் ஜெபத்திலும். என்ன? உடன்படிக்கையை காக்க. எப்படி? சிறிய விஷயங்களில் நிலையான கீழ்ப்படிதலுடன். ஏன்? கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு தயாராக. வேதாகமம் நம்மை யார் என்பதை பிரதிபலிக்கும் கண்ணாடி. யாக்கோபு, தாவீது, பேதுரு போல நீ உன்னை நேர்மையாக பார்த்து தேவன் உனக்கு அளிக்கும் புதிய பெயரை பிடித்துக்கொள். நீ அன்புக்குரியவன். நீ முடியும். நான் உனக்காக ஜெபிப்பேன்.
Thank you for watching.